முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வனபத்திர காளியம்மனுக்குரிய தமிழ் போற்றிகளை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, வனபத்திர காளியம்மனுக்கு என்று தனித்து செய்யக்கூடிய அனைத்து விதமான பூஜை காரியங்களுக்கும், வனபத்திர காளியம்மனுக்கு என்று தனித்து வளர்க்கக்கூடிய தமிழ் வேள்விகளுக்கும், வனபத்திர காளியம்மனை அர்ச்சித்து பூஜை செய்வதற்கும் தாராளமாக இந்த போற்றிகளை பிரயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ளலாம். ஓம் காட்டு bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் இயவு bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் அடவி bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் கா bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் காள் bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் கான் bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் கானக bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் அரணி bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் புறவு bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் பொற்றை bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் பொழில் bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் தில்லம் bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் முளரி bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் வள்ளை bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் விடல் bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் ஆரண்ய bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் மிளை bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் பொச்சை bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் பொதி bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் அருள் bakthara Kali அன்னையே போற்றி. ஓம் vaanabaktharakaliamman potri போற்றி. அன்பார்ந்தடியார்களே, இது போன்ற போற்றிகளை நாம் இறைவனுக்கு முன்னால் தினம் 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 பிரயோகிக்க பிரயோகிக்கத்தான் அந்த போற்றிகளுக்கு என்று இருக்கின்ற சக்தியாகப்பட்டது சக்தி உருப்பெறும். சக்தி உருப்பெற்ற அந்த போற்றிகளை நாம் தினம் தினம் பிரயோகிக்க பிரயோகிக்க அந்த சக்தி உருவானது சக்தி அதிர்வலைகளாக மாறி அந்த அதிர்வலைகளை நாம் பரிபூரணமாக உணர முடியும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக்கொண்டு போற்றிகளை பிரயோகித்து பல பலன்களை பெற்றுக்கொள்வோம் என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொளி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொளி பதிவும் உங்களை வந்து அடையும். தொடர்ந்து நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொளி பதிவுகளும் பதிவு செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சாலம முனீஸ்வரம் நம சிவாய.